இந்த கொலுசு யாருது?
ஐயோ, வள்ளிதுன்னு சொன்னா கோவப்படுவாங்களோ, நமக்கு எதுக்கு வம்பு? ஆ, இது அண்ணா உங்களுக்காக வாங்கி வச்சிருப்பாரு.
எனக்கா? எனக்கு தான் வாங்கினாலும் அவர் சொல்லவே இல்லையே.
அது சர்ப்ரைஸா கொடுக்கலான்னு வச்சிருப்பாரு.
அப்படியா? இப்போ நான் அவருக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன் பாருங்க.
கொலுசு சத்தம் கேக்குதா?
ஏங்க கொலுசு நல்லா இருக்காங்க?
இந்த கொலுசு யாரை கேட்டு போட்ட?
இல்லைங்க, உங்க கபோர்டு இருந்துச்சு, அதான் எடுத்தேன்.
இந்த கொலுசு யாரை கேட்டு போட்டேன்னு? இந்த கொலுசு யாரோடதுன்னு தெரியுமா? தேவையில்லாத விஷயம் பண்ணாத. உன் மேலே கோவப்படக்கூடாதுன்னு பார்க்குறேன், ஆனால் நான் ரொம்ப கோவப்படுத்துகிறேன்.
மன்னிச்சிருங்க,
முருகா, நீ பண்றது தப்புப்பா.
அண்ணா, உங்களுக்கு சொன்னால் புரியாதுண்ணே.
எனக்கு எல்லாம் புரியும். ஒருத்திய நீ கல்யாணம் பண்ணிட்டனா அவ தான் உனக்கு பொண்டாட்டி, அம்மா எல்லாமே. சொன்னா புரிஞ்சுக்கப்பா.
என்னை மன்னிச்சிருங்க. உங்க கொலுசை நான் உள்ளேயே வச்சுட்டேன். அது வள்ளியோடதுன்னு எனக்கு தெரியாதுங்க.
நீங்கள் மன்னிப்பு கேட்கக்கூடாதுங்க, நான் தான் மன்னிப்பு கேட்கணும்.
நீங்க ஏங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்?
கல்யாணத்துக்கு அப்புறமும் வள்ளியை நினச்சிட்டு இருக்கிறது ஏன் தப்பு தாங்க. உங்கள் கையை காட்டுங்க, கையை காட்டுங்க.
எதுக்குங்க?
இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் வள்ளி கிடையாது, இந்த தெய்வானை மட்டும். சத்தியம் பண்ணினா.